Thaiveedu, January 2023. திரு சுனா இராசரத்னத்தின் படிமுறை தமிழ் மொழியியலும் பயன்பாடும். நூல் அறிமுகம். செல்வநாயகி ஸ்ரீதாஸ். படிமுறை தமிழ் மொழியியலும் பயன்பாடும் என்னும் நூல் திரு சுனா ராசரத்னம் அவர்களால் எழுதி உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தால் 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் அச்சிடப்பட்டு இந்தியாவில் முதலில் வெளியிடப்பட்டு டிசம்பர் 11ஆம் திகதி கனடாவில் வெளியிடப்பட்டது. ஓர் இனத்தின் வளர்ச்சி தாய்மொழியின் வளர்ச்சியில்தான் தங்கியிருக்கிறது. மொழி சிதைந்து இனம் மட்டும் வளர்வது அவ்வினத்தின் வீழ்ச்சியின் அடையாளம் என்று இந்நூலாசிரியர் தன் நூலின் தொடக்கத்தில் சொல்லி வைக்கிறார். எத்தனை உண்மை! தமிழ் மொழி கனடாவில் வளர்கிறதா அல்லது தமிழ் இனம் மட்டும் வளர்கிறதா என்பதை எமது எதிர்கால சந்ததியினர் தான் சொல்ல வேண்டும். பயன்பாட்டு மொழியியல் அல்லது பயனாக்க மொழியியல் என்பது மொழியியல் கோட்பாடுகளை உலகின் நடைமுறை பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு மொழிக்கல்வியாகும். இது ஒரு மொழியை இரண்டாம் மொழியாக கற்பது, அகராதியியல், கலைச்சொல் ஆக்க இயல் போன்ற துறைகளில் அதிக பயன்பாட்டில் உள்ளது. 20ஆம் நூற்றாண்டில் மொழி ஆய்விலும் மொழி கற்பித்தலிலும் கற்றலிலும் பெருமாற்றங்கள் ஏற்பட்டன. கல்வித்துறையில் பயனாக்க மொழியியல் என்னும் பாடம் முதுகலை மொழியியலில் கற்பிக்கப்படும் ஒரு பாடமாகும். அத்தகைய உயர்கல்வி பாடத்திட்டத்தை தமிழை இரண்டாம் மொழியாக கற்கும் சிறாருக்கும் தமிழ் தெரியாத தமிழருக்கும் தமிழர் அல்லாதவர்களுக்கும் ஏற்ற முறையில் இலகு நடையில் அமைத்து தந்திருக்கிறார் இத்திரு ராசரத்தினம் அவர்கள். இந்நூல் எனது பார்வைக்கு வந்தபோது முதலில் எனக்கு ஏற்பட்ட உணர்வு அதிர்ச்சி. தமிழை இரண்டாம் மொழியாக கற்கும் மாணவர்களுக்கும் தமிழ் தெரியாத தமிழர்களுக்கும் தமிழை கற்க விரும்பும் பிற மொழியாளர்களுக்கும் என்று ஒரு குறிப்பிட்ட பயனாளிகளின் தேவைகளை கருத்தில் கொண்டு இந்நூலை மொழியியல் அடிப்படையில் எழுதியிருப்பது எனக்கு பெருவியப்பை தந்தது.
25 இயல்களையும் மொத்தம் 387 பக்கங்களையும் கொண்டது இந்நூல். இதன் பின்னிணைப்பாக திரு ஔவை நடராஜன் உள்ளிட்ட பல அறிஞர்களின் நூல் மதிப்பீடு இணைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய எழுத்து, அடிகளுக்கு இடையில் உயர்ந்த இடைவெளி, படங்கள் முதலியவற்றுடன் கூடிய இந்நூல் தமிழ் மொழி கற்கும் மாணவருக்கும் கற்பிக்கும் ஆசிரியருக்கும் விரும்பத்தக்க முறையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மொழி என்பது ஒரு தொடர்பு சாதனம். மொழியியல் என்பது மொழியை அறிவியல் முறையில் ஆயும் ஒரு துறை. ஒவ்வொரு மொழிக்கும் அதன் தொடக்கம், வளர்ச்சி, ஒலியமைப்பு, வரி வடிவம், மொழி அமைப்பு, தொடரமைப்பு, இலக்கணம், பிற மொழிகளின் தாக்கம் என்று பல கூறுகள் இருக்கின்றன. இந்நூலாசிரியர் இவற்றை எல்லாம் மனத்தில் கொண்டு இந்நூலை பல ஆண்டுகள் முயன்று படைத்திருக்கிறார். 1990களில் Tamil Arts and Technology ATAT என்ற பெயரில் திரு இராசரத்தினம் அவர்கள் தொடக்கி வைத்த தமிழ் மொழி கலை தொழில்நுட்ப கல்லூரி இன்று மிகப்பெரிய ஆலமரமாக வளர்ந்து இன்றைய இளைய தலைமுறையினருக்கு பெரும் தொண்டாற்றி கொண்டிருக்கிறது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து கனடாவில் முதல் தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடக்கி தமிழ் இளங்கலை, முதுகலை ஆகிய கல்வி திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியவர் திரு இராசரத்தினம் அவர்கள். திரு இராசரத்தினம் அவர்கள் ஒரு சாதனையாளர். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் தமிழ் கல்வித்துறையில் ஈடுபட்ட பட்டறிவின் பலன் இந்நூலாகும். தமிழ்நாட்டில் பல முன்னணி பேராசிரியர்களுடன் தொடர்பு கொண்டு அயராது உழைத்து இந்த சாதனையை படைத்திருக்கிறார். கனடாவில் இன்று தமிழ் மொழி கற்பிப்பதில் நாம் வெற்றி அடைந்திருக்கிறோமா என்று கேட்டால் துணிந்து ஆம் என்று கூறுவது மிக கடினம். இந்நூலின் வரவால் கல்வி கற்பிப்பதில் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்படியான முயற்சி ஆமை வேகத்தில் தான் நகரும். நேரம் என்பது டாலரில் கணக்கிடப்படும் காலத்தில் நாம் வாழ்கிறோம்.
நம் காதுபட பலர் தமிழ் படித்து என்ன சாதிக்கப் போகிறாய், கறிக்கு உதவுமா என்று கேட்கும் அளவுக்குத்தான் நமது தமிழ் கற்றலும் கற்பித்தலும் இருக்கிறது. தாய்மொழி பற்றிய அறியாமை, தமிழின் சிறப்பு, உலகில் தமிழின் இடம் முதலியவற்றை மாணவனுக்கு உரிய காலத்தில் அறியத் தராமை, ஆசிரியர் தராதரம், பெற்றோர் அக்கறையற்ற தன்மை, தமிழ் கற்பிக்கும் முறை முதலியவற்றை இதற்குரிய முக்கிய காரணங்களாக கூறலாம். இந்நூலாசிரியர் இக்காரணங்களை உரிய தகவல்களின் அடிப்படையில் மாணவர்களின் இடத்திலிருந்து ஆராய்ந்திருக்கிறார். இந்நூல் முதலில் கல்வி கற்பிக்கும் ஆசிரியரால் படிக்கப்பட வேண்டும். ஒலியின் கோட்பாட்டை அறியாத ஆசிரியர் எவ்வாறு மாணவனுக்கு அதனை கற்பிக்க முடியும்? இந்நூல் ஒலியின் பிறப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. ஒலி உறுப்புக்கள் படம் மூலம் அறிமுகம் செய்யப்பட்டு தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரு மொழிகளிலும் அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. மொழியியல் அறிஞர்களால் மரபிலக்கணக்காரர் என்று அறியப்படும் தொல்காப்பியர் வழி நின்று இந்நூல் தொடக்கம் அமைகிறது. உந்தி முதலா முந்து வழி தோன்றி தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலையி என்னும் தொல்காப்பிய பிறப்பியல் 83வது நூற்பாவில் தொடக்குகிறார். தமிழ் எழுத்துக்களின் பிறப்பின் தோற்றத்தை தொல்காப்பியர் இவ்வாறு கூறுகிறார். தொல்காப்பியர் ஒலியானது கொப்பல் அடியாக தோன்றி வரும் காற்று, தலை, மிடறு, நெஞ்சு ஆகிய இடங்களில் நிலை பெற்று என்று தொடர்ந்து விளக்கிச் செல்கிறார். தொல்காப்பியர் வழி நின்று தமிழ் இலக்கணத்தை மொழியியல் வழியில் எடுத்துச் சென்றிருக்கும் முயற்சி சிறப்பானது. வல்லின மெய் ஒலிகள் உலோகம் அல்லாத திண்ம இயல்பினை உடையன என்றும், மெல்லின மெய்கள் உலோகத்தின் தன்மை கொண்டன என்றும், இடையினம் திரவ இயல்பினை உடையன என்றும், வல்லினம் மெல்லினம் ஒலிகளின் பிறப்புக்கிடையே உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை ஆசிரியர் விளக்கியிருப்பது சிறப்பாகும். இந்நூல் ஆசிரியர் ஒலியியல் பற்றிய விளக்கத்திற்கு ஏறக்குறைய 100 பக்கங்கள் கொடுத்திருப்பதே அதன் முக்கியத்துவத்தை விளக்குவதாக உள்ளது. ஒலிகள் பிறக்கும் இடங்களை விளக்குவதற்கே மிக தெளிவான 22 படங்கள் வரையப்பட்டு விளக்கப்பட்டிருக்கின்றன.
ஒரு புகைப்படம் 1000 வார்த்தைகளுக்கு சமம் என்பார்கள். அந்த விதியை ஆசிரியர் பின்பற்றியிருப்பது இந்நூலின் சிறப்புகளில் ஒன்று. மொழியியலில் முக்கியத்துவத்தை உணர்ந்தே நான் அண்ணாமலை கனடா வளாகத்தில் நிர்வாக பொறுப்பாளராக இருந்த காலத்தில் ஏறக்குறைய 4 ஆண்டுகளுக்கு முன் மொழியியல் என்னும் துறையை தொடக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் பெற்று அண்ணாமலை கனடா வளாகத்தில் இப்போது மொழியியல் முதுகலை கற்பிக்க தொடங்கி 3வது ஆண்டாக வெற்றி நடை போடுகிறது. மொழியியல் முதுகலை 10 பாடங்களில் 4 பாடங்களை 2 ஆண்டுகளாக கற்பித்தேன் என்னும் அனுபவத்தில் தமிழ் மொழி கற்பித்தலில் பயனாக்க மொழியியல் எத்துணை நெருங்கிய தொடர்பை கொண்டுள்ளது என்பதை நான் நன்கு அறிவேன். தமிழை இரண்டாம் மொழியாக கற்றும் மாணவர்களுக்கு கற்பிக்கும் ஆசிரியர் முதலில் இந்த நூலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள்.